ஏ எக்கா, உனக்கு எவன் தான் ரூம் போட்டு கொடுக்குறியான்? உனக்கு எவன் தான் முதல்ல ரூம் போட்டு கொடுக்குறேன்னு எனக்கு முதல்ல எனக்கு தெரிஞ்சாகணும். முதல்ல அந்த ஆளை நீ கண்ணுலேயே காட்ட மாட்டேங்கிற, என்ன காரணம் தெரியல. ஊட்ட விட்டுப்புட்டு நீ வந்து அந்த ஆள் அவங்க பல்லு அழிச்சிட்டு கிடக்குறாங்களே. கடன் கடன்னா எப்படி கடனை இங்கே வந்து படுத்து மல்லாக்க படுத்துருந்தா கடன் கட்டிட முடியுமா? ஆ, என்னைய வேற கூட கூட வந்து இழுத்துட்டு இழுத்துட்டு அலைஞ்சு அலையிற. எனக்கு கடுப்பாக அடிக்குதுக்கா, நிஜமாலுமே சொல்கிறேன், கடுப்படிக்குது. என்னத்துக்காக இப்படி பண்ணிட்டு கிடக்குறேன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. உனக்கு எவன் ரூம் போட்டு கொடுக்குறதுக்கு சொல்லவுமே அங்கே அடியில் ஜாமானை பிடிச்சிட்டு போய் சாய போகாத. என்னன்னு சொல்லு. பல்ல போட்டு இழிக்காதான்ட்டு கடுப்பாயிருவேன்.
ஐயோ, ஏன்டா அப்படி வாழ் வாழ்னு கத்துற தம்பி?
ஆயா ஆயா உனக்கு பாவம்.
3 நாளா நான் சோறு திங்காம கிடக்குறேன். அதை ஏக்கா என்னக்கா சாப்பிடலையா, என்னக்கா ஆச்சு, யாக்கா அப்படின்னு கேட்குறியா?
நான் 3 நாளாக சோறு திங்கலாம், நான் என்னத்தை கண்டேன்? நீ என்ன வேலை பண்ணுறேன், நாம் என்னத்தை கண்டோம்?
ஐயோ, வயிறு கில்லு கில்லுன்னு கில்லுது எனக்கு.
ஏன்?
பசிக்குது, சோறு வாங்கி தரல யாரும்.
ஏன் ரூம் போட்டு கொடுத்தேன் சோறு வாங்கி தரல உனக்கு? முதல்ல அந்த ஆளை எனக்கு காட்டுற, இல்லை அப்படின்னா அப்புறம் நானே கண்டுபிடிச்சேன் சிசிசி கேமராவில்.
பிஞ்சு பேர் தம்பி, ஓவராலாம் பேசக்கூடாது இங்கே. இப்போ அவனை பார்த்தா நீ ஒரே நொட்டா நொட்டி விடுவியா?
அப்புறம் ஒட்ட மாட்டாங்களா என்னைய?
ஆ,
அப்புறம் கூட கூட இழுத்துட்டு அலையிறீல்ல. யா,
உன்னை எதுக்கு நான் கூட கூட வச்சுட்டாரேன்? நான் தனியாக வந்தால் மனசு ஏதாவது எனக்கு கெட்டு போயிடும், எனக்கு பாதுகாப்பு வேணும், நான் ஏதாவது பண்ணிக்குவேன் அப்படின்னு தானே தம்பி பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை கூட்டிட்டு அலைறேன். நீயும் மனசாட்சியே இல்லாமல் என்னை போட்டு வாட்டுறிய தம்பி, திட்டுறிய. உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா உனக்கு? ஆ? அங்கதான் கடன்காரன் வாட்டி வாட்டி எடுக்கிறான்னு ஓடி ஊரை விட்டு ஓடி வந்தா நீயே என்னை போட்டு பாடா படுத்துற.
ஊரை விட்டு ஓடி வந்ததெல்லாம் சரி, ஊரை விட்டு ஓடி வந்து இங்கே வந்து நீ ரூம் போட்டுக்கிட்டு இப்போ 2 நாளாக படுத்து கிடக்குறேன், என்னான்ட்டாலும் கேட்குறேன். ஏதாவது சொன்னால் தானே நானும் எதாவது பண்ண முடியும். யாரோ வந்து கதவை வேற திறக்கிறானுங்க, அவனுங்க தானே என்னமோ தெரியல. இப்போ எதுக்கு சாத்துற? காட்டி போடுவாங்கன்னு இப்படி சாத்திட்டு உக்காந்துருக்கிறியா?
ஆமாம், பாவம் பேடி பார்த்துக்கிட்டு
ஐயோ இரு, உனக்கு நான் என்ன பா இரு இருடி.
முதல்ல கட் பண்ணுற ஃபஸ்ட்டு. கட் பண்ணுறா, யாரும் திறக்கிறாங்க, கட் பண்ணுறா.